ஈ வே கி சா இளங்கோவன் இருபத்தி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தமிழக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரும் முந்தைய இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் முன்னாள் மத்திய ஜவுளித்துறை இணையமைச்சருமாகிய தற்போது தமிழக காங்கிரஸ் மூத்த தலைவருமாகிய ஈரோடு தந்தை பெரியாரின் சகோதரர் ஈ வே கிருஷ்ணசாமியின் பேரனாகிய E V K S Elangovan அவர்கள் சென்னை மாநில கல்லூரியில் படித்த காலத்தில் மாணவர் அணி காங்கிரஸ் செயலாளராகவும் இருந்தார். E V K S Elangovan வகித்த பதவிகள்: ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு சத்தியமங்கலம் தொகுதியில் வெற்றி பெற்று முதன்முறையாக எம் எல் ஏ ஆனார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு கோபிச்செட்டிப்பாளையம் மக்களவைத் தொகுதியில் வென்று எம்பி ஆனார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியில் மத்திய ஜவுளித்துறை அமைச்சரானார். ஒரு சிறப்பு வாய்ந்த அரசியல் குடும்பத்தில் இருந்து வருகை தந்த மாபெரும் தலைவர் அவர். அன்னாரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் அக்கட்சி தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல்களையும் கண்ணீர் அஞ்சலியையும் காணிக்கையாக்குகின்றோம். வத்திராயிருப்பு நகரின் முக்கிய சாலை வழியாக நினைவஞ்சலி ஊர்வலம் சிறப்புடன் நடத்தப்பட்டது. இதில் காங்கிரஸ் நகர தலைவர் சந்திரசேகரன், ஐ என் டி சி மாநில அமைப்பு செயலாளர் அண்ணாதுரை அவர்களும் அனைத்து கட்சி முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். Ullatchi Murasu செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் ப. அழகர்சாமி, மண்டல சிறப்பு செய்தியாளர் பி எஸ் மணி.